கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி சூரியனுக்கும் ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. சூரியன் இந்த பூமியை இழுத்து கொண்டிருக்கிறது. இந்த ஈர்க்கிற சக்தி எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம ஒரு பொருளை மேல தூக்கி போடுறோம், அது ஏன் கீழே வந்து விழுவுது? மேல நிக்க வேண்டியதுதானே, பூமி மட்டும் மேல நிக்குதுல. பூமி மட்டும் இப்படி அந்த இடத்துல நிக்குமையானால் பூமிக்கு மேல தூக்கி போற அதுவும் அந்த இடத்துல நிக்க வேண்டியதுதானே, அந்த இடத்துல நிக்கிறது தானே இயற்கை அப்படிங்கிற மாதிரி நினைத்து பார்க்கும் பொழுது, அப்ப இழுக்கக்கூடிய ஒரு காந்தம் எப்படி இரும்பை இழுக்குமோ அந்த மாதிரி பூமி வந்து ஒவ்வொரு பொருளையும் இழுத்து பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்குன்னு ஒரு காந்த சக்தி இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காந்த சக்தியில என்ன, இதுல நம்மெல்லாம் இருக்கிறோம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 1670, அதாவது 1670 மணிக்கு கிலோமீட்டர் வேகத்துல சுழலுது. இந்த பூமி என்ன செய்யுது? சுழலுதுன்னா விளங்குதுல, சுழல்றதுன்னா தன்னை தானே சுத்துதுமாங்க. இதை இந்த சுத்துற வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு மணி நேரத்துல 1670 கிலோமீட்டர் ஓடி போயிடும். அவ்வளவு வேகமா ஃபாஸ்டா சுத்துது. அப்ப நம்ம 40 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். ட்ரெயின்ல போனா 110 வரைக்கும் அதிகபட்சமா ஃபாஸ்ட் வண்டி அவ்வளவுதான் வச்சிருக்கிறான். விமானத்துல போனா 400ல இருந்து 500 கிலோமீட்டர் நினைஞ்சிருக்கிறான் வேகத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அது கூட கண்ணாடிலாம் வச்சு அடைச்சி ஏசிலாம் போட்டதுனால அந்த வேகத்தை நம்மளால என்ன செய்ய முடியல, அதை காற்றை மோதிக்கிட்டு போகாம காத்து கனம் குறைந்த இடத்துல பிரயாணம் செய்யறதுனால தெரிய மாட்டேங்குது. அப்ப நம்ம 1670 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு சுத்தினா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும், நம்ம கண்டிப்பா ஏற்படுத்தணும். ஆனா ஒண்ணுமே தெரியல, அவ்வளவு வேகமா போற மாதிரி சின்ன ஒரு 5 கிலோமீட்டர் போற மாதிரி கூட நமக்கு உணர முடியல. இந்த பூமி சும்மா நிக்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, ஆனால் நம்ம இப்ப இருந்து ஒரு மணி நேரத்தில் 1670 கிலோமீட்டர் நினைஞ்சிறேன் இப்படி சுத்திரும். இப்படி சுத்துறது மட்டும் இல்லாம ஒரு மணி நேரத்தில் என்ன செய்யுதுன்னு கேட்டா 1,07,000 கிலோமீட்டர் வந்து சூரியனை, அது ஒரு பக்கம் ஓட்டம் வேற. அதாவது இப்படி இப்படி சுத்துற வேகம் இருக்கு, சுத்துற வேகம், இது சூரியன், இது பூமி. இந்த மைக்க சூரியன் வச்சுக்கிறங்க, இந்த கைய பூமின்னு வச்சுக்கிறங்க. இப்படி சுத்துற வேகம் தான் மணிக்கு வந்து 1670. இப்படி ஒரு சுத்து சுத்துத, இப்படி சுத்திக்கிட்டே என்ன செய்யுது, இந்த சூரியனையும் சுத்திக்கிட்டு வர்ற ஒரு வருஷம். அப்ப இந்த சூரியனை என்ன செய்யுதுன்னா 1,07,000 கிலோமீட்டர் வேகத்து, அப்படி அந்த வேகம் வேற. அது பத்தாது இது வேற 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஓடுது. எது? சூரியன் வேற, மணிக்கு எவ்வளவு ஓடுது? 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல இது வேற இழுத்துட்டு ஓடுது. இதனுடைய இழுப்பு வேகம், இதனால ஒரு நம்ம பூமி இழுக்கப்பட்டு ஒரு 9 லட்சம் கிலோமீட்டர். அது சூரியனை சுத்துறதுக்கு எடுத்துக்கொள்ற வேகம் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் போகுது. அது தன்னைத்தானே சுத்துது பாருங்க, அது வேற 1670 கிலோமீட்டர் போகுது. இப்படி நாலா பக்கத்துலயும் பிடிச்சி ஆட்டினா என்ன ஆகுறது? ஒரு பொருளுக்கு மேல நீங்க நிக்கிறீங்க, கீழ இருந்து உங்களை பிடிச்சி ஆட்டுறாங்க, சைட்ல உள்ள காலை பிடிச்சி ஆட்டுறான். அப்ப இப்ப என்ன கதிக்கு ஆவீங்க? நிக்க முடியுமா நம்மளால?
அவ்வளவு வேகமாக இழுத்தால் கூட நாம பூமியிலேயே இருக்கிறோம் என்றால் அது காரணம் என்ன? இந்த பூமி வந்து நம்மளை இழுத்து பிடித்துக் கொண்டு அதில் ஊண்டப்பட்ட ஒரு தூணு மாதிரி நம்மளை ஆக்கி விடுகிறது. அதனுடைய ஒரு அங்கமாகவே நம்ம மாறி விடுகிறோம். அதனால நம்மளை தூக்கி எறியும். அவ்வளவு வேகம் போனாலும் அதுலயே ஒட்டிக்கிட்டு இருக்கிறனால தூக்கி எறிய முடியல. ஒரு பந்து இருக்குது, ஒரு பந்துக்கு மேல என்ன தேவை ஒரு பொருளை வைக்கிறீங்க, ஒரு புளியங்கொட்டையை வைக்கிறீங்க, இப்படின்னு கீழே விழுந்துரும். அந்த புளியங்கொட்டையை ஃபெவிகால் பசையை போட்டு ஒட்டிட்டு வச்சா எவ்வளவு வேகமா சுத்தினா என்னங்கிறான். புளியங்கொட்டையை எடுத்து பந்துக்கு மேல வச்சு இப்படி சுத்தி விடுறீங்க, கீழே விழுந்துரும். அந்த புளியங்கொட்டையை நல்லா வேகமா ஒட்டக்கூடிய ஒரு பசையை கண்டுபிடிச்சு அதை வச்சு நல்லா தடவியை ஒட்டிட்டு எவ்வளவு வேகமா வேணாலும் சுத்துங்களேன், அதனுடைய ஒரு அங்கமாயி போயிடுது. பசையில பிடிச்சுக்கிட்டு ஒட்டிக்கிட்டால் போகுமா? போகாது. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் என்றால் இந்த பூமிக்கு மேல சும்மா புளியங்கொட்டை இருக்கிற மாதிரி இருக்கல. புளியா பசைக்கு பதிலாக அல்லாஹ் என்ன செய்யறான்னா பூமியில ஒரு காந்தம் நம்மளை பிடிச்சி இழுக்குது. இழுத்து பிடிச்சுக்கிட்டவன என்ன ஆகுதுன்னு கேட்டா நம்மளையும் சேர்த்து அதில் ஒரு அங்கமாயிடுறதுனால அது தனியா நம்ம தனியா சுத்தினாதான் தூக்கி போட்டுரும். அது ஒரு பக்கம் சுத்தி நம்ம ஒரு பக்கம், நம்ம சுத்தாம இருந்தா நம்மளும் சேர்ந்துல சுத்துறோம். அது என்ன வேகத்துல சுத்துது அந்த வேகத்துல நம்ம சுத்துறோம். நம்மளே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறோம் சொல்ல போனா. அப்ப அதனால நம்மளை தள்ள முடியல. நாம சுத்தக்கூடிய வேகமும் நாம சுழலக்கூடிய வேகமும் நாம சூரியனை தொடர்ந்து ஓடக்கூடிய வேகமும் அது பூமியுடைய சுத்துன்னு ஒன்னா இருக்கிறது. நம்ம தான் 9 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் 1670 கிலோமீட்டர் மணிக்கு சுத்தி சுழற்சியை போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் 1,07,000 கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறதுனால நமக்கு தெரியலங்கிறான். இது கண்டுபிடிச்சு சொல்றானா. அப்ப இந்த பூமிக்கு என்ன இருக்குது? ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. பூமிக்கு மாத்திரம் இல்லை இருக்கிற சக்தி. இந்த பூமி இப்படி நிக்குதுல, சூரியன்ல அந்த இடத்துல நிக்குது. இது ஏன் நிக்குது தெரியுமா? நீங்க பூமியில நிக்கிறது பூமியோட ஈர்ப்பு சக்தியினால. பூமி எப்படி இது நிக்குது? சூரியன் போகும்போதெல்லாம் இழுத்துக்கிட்டே ஓடுத. இந்த பூமியை சூரியன் இழுத்துக்கிட்டு ஓடுதுல. இந்த சூரியன் மாத்திரம் பூமியை இழுக்கல என்று சொன்னால் இதனுடைய சுழற்சிக்கு இது எங்கேயோ போய் இணைஞ்சிறேன், காணாமே போயிடும். பூமியே காணா போயிடும், சூரியனுடைய எல்லையை விட்டு ஓடி போயிடும். இது இவ்வளவு வேகமா சுத்தினாலும் 9 லட்சம் கிலோமீட்டர் சூரியன் ஓடுனாலும் அவ்வளவு வேகமா ஓடினா கூட இந்த பூமியை விட மாட்டேங்குது. பவர் எவ்வளவு வருது? 15 கோடி மைலுக்கு அப்பால இருந்துகிட்டு அது செலுத்தக்கூடிய காந்தம் இந்த பூமியை பிடிச்சு என்ன செய்யுது? இழுத்துக்கிட்டு இருக்கிறது. அப்ப அதை என்ன செய்யறான்? ஒரு கணக்கு பண்ணி இந்த இழுப்பு சக்தி 9 லட்சம் கிலோமீட்டர்ல ஓடி இதை விடு. அதாவது நீ ஒரு காந்தத்தை எடுத்துக்கிறீங்களேன், லேசா லேசா எடுத்தீங்கன்னா பின்னாடி அந்த பொருள் வரும். வேகமா காந்தத்தை இழுத்துன்னு வைங்களேன், அந்த இரும்பு விட்டு ஓடியாந்துரும். அந்த இழுப்பு சக்தி பத்தாது. இந்த இழுப்பு சக்தி பத்தாது, மொத்த இரும்பை இழுத்துட்டு வராது இருக்கனே. அவ்வளவு வேகமா போனாலும் விடாதுன்னு சொன்னா பயங்கரமான பவர் இருக்கணும். அவ்வளவு பவரை வந்து சூரியன் வந்து பூமியை நோக்கி செலுத்துது. வெயில மட்டும் செலுத்தல, அதனுடைய காந்த சக்தியையும் நுழைத்து இழுத்து பிடிக்கிறது, தூண்ல கட்டி வச்ச மாதிரி. இதை விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த சந்திரனை சூரியனுக்கு ஈர்க்கிற சக்தி இல்லைன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, சூரியன் வந்து பூமியை ஈர்க்கல, ஆனால் அப்ப இழுத்து பிடிக்கணும், அந்த மட்டத்தை தவற விட்டுறக்கூடாது, அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே அது சூரியனை சுத்திக்கிட்டே வரணும் என்று சொன்னால் அது எவ்வளவு இரும்பு தூண்கள் வச்சா அது வந்து நிப்பாட்ட முடியும் தெரியுமான்னு சொல்லி ஒரு கணக்கு பண்றாங்க. இந்த 9 லட்சம் கிலோமீட்டர் வேகம், பூமியுடைய வெயிட்டு, இதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு எவ்வளவு சக்தி வேணும், இதையெல்லாம் கணக்கு பண்ணி அவங்க சொல்லக்கூடிய கால்குலேஷன் என்னன்னு கேட்டா, அந்த கணக்கெல்லாம் நம்ம பண்ணா ட்ரையா போயிடும். அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, 5 மீட்டர் குறுக்களவு 5 மீட்டர், குறுக்களவு 5 மீட்டர் உள்ள ஒரு இரும்பு தூணை உருவாக்கி அது எவ்வளவு உண்டாக்கணும், பூமியிலிருந்து சூரியன் வரைக்கும், பூமியிலிருந்து தூணை ஆரம்பிச்சு எங்க கொண்டு நிப்பாட்டி வைக்கணும்ல. சூரியனுக்கு இழுக்கிற சக்தி இல்ல ஒரு பேச்சுக்கு, இப்ப நம்ம பிடிச்சி நிப்பாட்டி வைக்கணும். பூமியை சூரியனையும் சேர்த்து என்ன செய்யணும், ஓடாம நிப்பாட்டி வைக்கணுமாக இருந்தால் அதுக்கு என்ன தேவைன்னு கேட்டா, 5 அவன் சொல்றான் வந்து 5 மீட்டர் குறுக்களவுல தூண் தயாரிக்கணும். 5 மீட்டர் குறுக்களவுல அவ்வளவு பெருசா என்ன செய்யணும், தூணை தயாரிச்சு இங்க இருந்து எங்க வரைக்கும் போகணும், சூரியன் வரைக்கும் கொண்டு போகணும், அவ்வளவு நீளத்துக்கு. அது எத்தனை வேணும்னு கேட்டா 1 லட்சம் கோடி வரணும். அது மாதிரி எத்தனை வேணும், 5 மீட்டர் அகலம் கொண்ட இரும்பு உருக்கு தூண்களை 1 லட்சம் கோடி தயாரித்து அதை ஊண்டி வச்சாதான் அந்த வேகத்துக்கு சரியா நிற்கும். சூரியன் இழுக்கிற வேகத்தை நீங்க விளங்குறதா இருந்தா பூமியிலிருந்து ஆரம்பிச்சு இரும்பு தூணை 1 லட்சம் கோடி இரும்பு தூண்களை 5 மீட்டர் அகலத்துல நீட்டி வச்சீங்கன்னா கடைசியில் அப்படி வச்சா என்ன ஆகும் தெரியுமா, பூமியுடைய பாதி போயிடும். 5 மீட்டர் தூணு 5 மீட்டர் இடம், 5 மீட்டர் தூணு 5 மீட்டர் இடம்னு வச்சா தான் உங்களையும் பரப்ப இயலும். 1 லட்சம் கோடி இரும்பு தூண்களை பரப்புறா இருந்தா உங்களுக்கு உட்கார இடம் இருக்காது. விளங்குதா? உட்கார் நமக்கு இடமே இருக்காது, பாதி இடம் அதுக்கு போயிடும். அதான் 5 மீட்டர் தூணு 5 மீட்டர் இடம், 5 மீட்டர் தூணு 5 மீட்டர் இடம் அப்படிங்கிற அளவுல அந்த தூண்கள் நட்டப்படும், அவ்வளவு தேவைப்படும். அப்படியானால் இது எவ்வளவு பெரிய பயங்கர பவரோட இழுக்குன்னு பாருங்க. இவ்வளவு சக்தியை செலுத்தி இந்த பூமியை இழுத்து பிடிச்சுக்கு நிக்கிறது எவ்வளவு வேகமா வேற ஓடுது, நகர மாட்டேங்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பு சக்தி சூரியன்ல இருக்கிறதையும் பாக்குறீங்க. எல்லாத்தையும் சேர்த்தால ஒரு வசனத்துல சொல்றான். அதாவது பூமி நம்மளை பிடிச்சி இழுத்து வச்சு இருக்கிறது இந்த 3 வேகத்தையும் மிஞ்சி, பூமியுடைய தன்னைத்தானே சுத்தி கொள்ளக்கூடியது, சூரியனை சுத்தக்கூடியது, சூரியன் நம்மளை இழுத்துக்கிட்டு போவோமே, இந்த மூணையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம நிக்கிறோம் என்றால் இதனுடைய ஈர்ப்பு சக்தி. சூரியன் அவ்வளவு வேகமாக ஓடியும் கூட பூமி பிரிய மாட்டேங்குது. சூரியனை சுத்திக்கிட்டே தான் ஒரு வருஷ வருஷம் கரெக்டா ஒரு ரவுண்ட் அடிச்சு முடிச்சிருது. நீ என்ன வேகத்துல போனா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இதுவும் அதை விட மாட்டேங்குது, அதுவும் இதை விட மாட்டேங்குது. அந்த மாதிரி போய் கொண்டிருக்கிறது. அதுக்கும் ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதுல இன்னொன்னு நீங்க பார்க்கணும், நம்மளை விட்டு தள்ளுங்க, இந்த காத்து இருக்குன்னு சொன்னோம்ல, காத்து இருக்குல்ல, 16 கிலோமீட்டர் வரைக்கும் பயங்கரமான அழுத்தமான காத்து இருக்கிறது. இந்த காத்து மட்டும் அல்ல நிப்பாட்டி வச்சிருந்தான்னு வைங்க, நம்மளை மட்டும் இப்ப பூமியோட அளந்து வச்சுப்புட்டு காத்தை மட்டும் நினைச்சிட்டான் ஃப்ரீயா பண்ணிட்டான்னு வைங்க, இப்ப என்ன ஆகும்? காத்து மட்டும் நம்மளோட சேர்ந்து பூமியோட சேர்ந்து அதுவும் ஓடுது இதே வேகத்துல. நீங்க 1670 கிலோமீட்டர்ல பூமி சுத்துற மாதிரி நீங்களும் அதே வேகத்துல ஆணி வச்சு அரைஞ்ச மாதிரி சுத்துறீங்க. நீங்க எப்படி சுத்துறீங்கன்னு சொன்னா, ஒரு பந்துல ஒரு ஆணியை வச்சு அரைஞ்சு சுத்தினால் எப்படி அதுல ஆழமா பதிஞ்சு நீங்க நவர மாட்டீங்களோ அந்த மாதிரி சுத்துறீங்க. நீங்க தான் ஒரு பொருள் கனத்த பொருளா இருக்கிறீங்க, அரைஞ்சு வச்ச மாதிரி நின்றுட்டு போயிடலாம். காத்து என்ன மெல்லிய பொருள் தானே, அதுவும் என்ன செய்யுதான் அதே வேகத்துல வருது. இந்த இடத்துல உள்ள காத்து இந்த இடத்துலயே இருக்குது, பூமியோட சேர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கிறது. இல்லேன்னு வைங்க, என்னவாக? காத்து அப்படி நிக்குது, பூமி மட்டும் சுத்துது. காத்து இந்த இடத்துல உள்ள காத்து அப்படி நிக்குதுங்க, பூமி மட்டும் அப்படி சுத்துது, நம்மளை கொண்டே சுத்துது. என்னவாகும்? என்னவாக? 1670 கிலோமீட்டர் புயலை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். காத்து, அந்த காத்துல நீங்க வேகமா மோதுவீங்க இல்ல, காத்துல நீங்க மோதினாலும் காத்து உங்களை மோதினாலும் அதுக்கு பேர் புயல். காத்து உங்களை மோதினா தான் புயல் கிடையாது. நீங்க வந்து ஒரு திறந்த வழியில 200 கிலோமீட்டர் வேகத்துல டூ வீலர் ஓட்டினா என்னவாகும்? காத்து வேகமா கிழிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தெரியுதுல. அது 100 கிலோமீட்டர் வேகமா டூ வீலர்ல போனீங்கன்னா சும்மா இருக்கிற காத்து உங்க மேல இடிக்கிறது உங்களுக்கு தெரியுது, தொப்பிலாம் பிச்சுட்டு போயிருத பத்திரமா இல்லையா? 200 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு பேச்சுக்கு டூ வீலர் ஓட்டுனீங்கன்னா என்ன கதிக்காகும், உங்களுக்கு தாங்க முடியுமா? அப்ப என்ன வருதுன்னா பயங்கரமான அந்த காத்துடைய வேகம் இருக்குது பாருங்க. அது வந்து இப்ப நீங்க 1670 கிலோமீட்டர் வேகத்துல இப்படி போகும் பொழுது, நவரும் பொழுது காத்து இப்படி இருந்தா நீங்க காத்துல என்ன வேகத்துல மோதிக்கிட்டு இருக்கிறீங்க? 1670 கிலோமீட்டர் வேகத்துல மோதுறீங்க. அப்ப ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க புயல் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதிகபட்சமாக ஒரு புயலுடைய வேகம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து 140 கிலோமீட்டர் தான், 144 தான் அதிகமா உலகத்துல வீசின புயல். உலகத்துல வீசின புயல்லையே பெரிய சேதம் விளைவித்து உச்சகட்டமான புயல் எவ்வளவுக்கு வந்திருக்குன்னு கேட்டா மணிக்கு 144 கிலோமீட்டர் வேகத்துல வந்த காத்து தான். அந்த காத்துடைய வேகம் எவ்வளவு? மணிக்கு 144. அதான் அதிகமான சேதம். நம்ம பார்க்கறோம் புயலே கிடையாது, இதெல்லாம் சும்மா தடவி கொடுத்துட்டு போற மாதிரி உள்ளது. பெரும் புயல் வந்ததை எடுத்துக்கொண்டீர்களே, நம்ம 60 40 வந்தவனையே 7ஆம் நம்பர் கூடி 8ஆம் நம்பர் கூடி ஏத்திடுவானுவ. இது 144ங்கிறது உச்சகட்டம், ரொம்ப வரல ரெக்கார்ட்ல இவ்வளவுதான் அதிகமா வந்திருக்கிறது. அப்ப 144 கிலோமீட்டர் வேகத்துல வந்தால் பணமரம்லாம் சாஞ்சிரும், வீடுகள் மாடிலாம் கூட விழுந்துரும், ஓட்டு கட்டடங்கள்ல ஓடே மிச்சமா இருக்காது. 144 கிலோமீட்டர் வேகத்துக்கு இந்த மாதிரி இருந்தா 1670 கிலோமீட்டர் இது பாட்டுக்கு அப்படி நிக்க, நீங்க போய் காத்துல பயங்கர வேகத்தோட மோத 1670 கிலோமீட்டர் மோதினீங்கன்னா மோதின அடுத்த நிமிஷம் நீங்க தனியா தூக்கி எறியப்பட்டுருவீங்க.
நீங்க பூமியை விட்டு போயிருவீங்க. பனைமரத்தை பிடுங்கி எறிகிற காத்து நம்மளை பிடுங்கி எறியாதா? பிடுங்கி எரிஞ்சிட்டு போயிடும். அப்ப அவ்வளவு பெரிய வேகமான அந்த காத்து வந்து நம்மளை அதுவும் சேர்ந்து புவி ஈர்ப்புல கட்டுப்பட்டு அதையும் பூமி இழுத்து நிக்குது. உங்களை இழுக்கிற மாதிரி இந்த காத்தையும் பிடிச்சி இழுத்து தன்குள்ள வச்சுக்கிட்டே சுத்துது. அதனாலதான் அந்த காத்து நமக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. அது தனியா வீசுறது வேற, காத்து வீசுது. அது எதுக்கு வீசுதுன்னா சில இடங்கள்ல மேகத்தினால அந்த இடத்துல வெப்பம் குறைஞ்சு போயிடும். வெப்பம் குறைஞ்சோன்னா காத்து வந்து அடர்த்தியாகும், குளிர்ச்சி காத்து வந்து அடர்த்தியாகவும் விரியும். ஒரு இடத்துல காத்து அடர்த்தியாகும் போது ஒரு காத்து தள்ளி விடுதுல, அதான் வீசுறதுங்கிறதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் சின்ன வேலை, அதுல எல்லாம் பெரிய பாதிப்பு வராது. இந்த வேகத்துல உங்களுக்கு காத்துல போய் நீங்க மோதினீங்கன்னா, அல்ல காத்து உங்களை வந்து மோதினால் அப்ப நம்ம இந்த பூமியில வாழ முடியாது. அப்ப இந்த காத்தையும் கூட எது இழுத்து பிடிச்சி வச்சிருக்குது? பூமி இழுத்து பிடி வச்சிருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் அதையும் வந்து மனுஷன் வந்து கண்டுபிடிச்சு சொல்றான். அப்ப இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இப்ப Quran ஐ எடுத்து பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. இன்னல்லாஹ யும்சிக்கு சமாவாத்தி வல் அர்த அன் தஸூலா. வானங்கள் பூமி ரெண்டும் ஒன்றை விட்டு ஒன்று விலகி விடாதவாறு அல்லாஹ் வந்து அதை இழுத்து பிடித்து வைத்திருக்கிறான். ஒன்றை ஒன்று விலகிற மாதிரி அம்சத்துல தான் இருக்குது. இந்த 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல எல்லாம் ஒன்னு இழுத்தா நிக்க முடியாது. பூமி இந்த பக்கம் போயிடணும், சூரியன் அந்த பக்கம் போயிடணும். போகாம விலகி விடாதவாறு இணைஞ்சிருக்கிறான் அல்லாஹ். வானம் பூமி எல்லாத்தையும் மட்டுப்படுத்தி நிறுத்தி வைத்திருக்கிறான். வலையின் ஜாலத்தா, அது ரெண்டும் விலகி விடுமானால், அந்த ஈர்க்கிற விசை விலகி விடுமானால், இன் அம்சகஹுமா மின் அஹதி மின் பாதிஹி, அதுக்கு பிறகு எவனாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அவ்வளவு சக்திங்கிறான் அல்லாஹ். அது எவ்வளவு பெரிய சக்தியாக இருக்கும் என்றால், இந்த பூமி சூரியனிலிருந்து விலகிருச்சுன்னு வையி, இவ்வளவு தூணை நீ உண்டாக்கணும். கற்பனையில் நீ சொல்ல முடியுமே தவிர செய்ய இயலுமா? இவங்க சொன்னபடி செய்ய இயலுமாங்கிற. இவங்க என்ன சொல்றாங்க? 5 மீட்டர் குறுக்கள உள்ள தூணை தயாரிக்கணுமா? பூமியிலிருந்து சூரியன் அவ்வளவுன்னா 15 கோடி, சூரியன்ல இருந்து பூமி அளவுக்குன்னா எவ்வளவு தூரம்? 15 கோடி மைல் அளவுக்கு அந்த அந்த தூண் இருக்கணுமா? அது மாதிரி 1 லட்சம் கோடி தூண் வேணுமா? இதெல்லாம் கணக்கு சொல்லலாமே தவிர செய்ய இயலுமா? அப்ப அல்லாஹ் சொல்ற எவனுக்கு முடியாதுங்கிறான். அவ்வளவு இரும்பு எங்க போறது? இரும்பே இல்ல இறக்குனுங்கிறான். அவ்வளவு இரும்பு இருக்கிறது, நீ அவ்வளவு இரும்புக்கு உருக்குன்னு எங்க போவ? எப்படி உருக்குவ? எப்படி அதை கொண்டு ஜாயிண்ட் பண்ணுவ? அப்ப இதனுடைய சக்தி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, விலகிருச்சுன்னு வைங்க, எந்த ஒரு மனிதனாலும் அதை செய்து முடிக்க முடியாது, நிறுத்தி வைக்க முடியாது. அவ்வளவு பவர்ல நிறுத்தி வச்சிருக்கிறேன். தெளிவான வாசகம், வியாக்கியானம் கிடையாது. அல்லாஹ் எப்படி சொல்றான்? இன்னல்லாஹ யும்சிக்கு சமாவாத்தி வல்லர், வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கிறான்? அதை கட்டுப்படுத்தி வைத்து இழுத்து பிடித்து வைத்திருக்கிறான். அந்த சூழா விலகி விடாமல், விலகி விடாமல் நான் இழுத்து பிடிச்சு வச்சிருக்கிறேன். விலகிட்ட என்னவாக?
வலையின் ஜாலத்தா, அது விலகி விடுமையானால் இன் அம்சகஹுமா மின் அஹதின் மின் பாதிஹி, அவனுக்கு பிறகு எவனாலையும் அதை இழுத்து பிடித்து நிறுத்த முடியாது. இன்னஹு கான ஹலீமன் கஃபூரா, அவன் மன்னிக்கக்கூடியவனாக சகிப்புத்தன்மை மிக்கவனாக இருக்கிறான். அந்த சூரா முடியுது. 35வது சூறாவுல 41வது வசனம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இவற்றுக்கு மத்தியில் உள்ள ஈர்ப்பு சக்தி சாதாரணமானது இல்ல. நீங்க தொடர்ச்சியா அதை அனுபவிச்சுட்டு இருக்கனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பயங்கரமான ஒரு ஈர்ப்புக்கு கீழே நம்ம கட்டுண்டு கிடக்கிறோம். நம்மள பயங்கரமான அழுத்தத்தோட இந்த சூரியன் அவ்வளவு சக்தி, அவ்வளவு சக்தியை மனுஷன் கற்பனை பண்ண இயலாது. அவ்வளவு ஆற்றலை நம்ம மீது செலுத்தி நம்மளை பிடிச்சி நிப்பாட்டி வைத்திருக்கிறது. எது? சூரியன் நிப்பாட்டி வைத்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து 13வது சூறாவுல 2வது வசனம், 31வது அத்தியாயத்துல 10வது வசனம், அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னும் அல்லாஹுல்லதி ரஃபா சமாவாத்தி பிகைரி அமதின் தரவுனஹா, நீங்கள் பார்க்கின்ற தூண்கள் இல்லாமல் விண்ணை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். இந்த விண்வெளியை அல்லாஹ் எப்படி வசத்தி இருக்கிறான் என்றால், பார்க்கிற தூண்கள், தூண் இருக்குது, உங்களுக்கு பார்க்க இயலாதுங்கிறான். என்ன வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான்னு பாத்தீங்களா? நீங்கள் பார்க்கின்ற தூண்கள் இல்லாமல் அல்லாஹ் வசத்தி இருக்கிறான். அந்த மேல அந்த முகடு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கும் இதுக்கும் தூண் இருக்குது, உனக்கு தெரியாது. என்ன தூண் இருக்குது? அதுதான் ஈர்ப்பு விசை என்ற தூண் இருக்கிறது. இழுத்து பிடிக்கிற விசை அதுல நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது உனக்கு பார்க்க முடியாது. பார்க்க முடியாத தூண்ல நிக்கிறதுனால என்ன அர்த்தம்? பார்க்க முடிகிற தூண்னா மெட்டீரியல் அர்த்தமாயிரும். பார்க்க முடியாத தூண்னா சக்தி தான் அது. பார்க்க முடிகிற தூண்னா இரும்பு, கல்லு, மண்ணு, சிமெண்ட் அப்படி சொல்லுவோம். பார்க்க முடியாதுன்னா பவர் தானே, மின்சாரம், அந்த மாதிரியான பவரை கொண்டு ஒரு தூண் இருக்கிறது. அது ஈர்ப்பு விசை. நல்ல அப்ப ஈர்ப்பு விசைலாம் சொன்ன அந்த காலத்துல வழங்காது. அந்த காலத்திலையும் வழங்கணும், இந்த காலத்திலையும் மெய்ப்பிக்கப்படணும் இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்றாரு? நீங்கள் பார்க்கிற தூண்கள் இல்லாமல் விண்ணுலகை அல்லாஹ் தான் உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லி 13:2 31:10 அல்லாஹ் சொல்லி இதையும் என்ன செய்யறான்? அந்த ஈர்க்கிற சக்தி இருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, காத்து சொன்னோம்ல, இப்ப காத்து மட்டும் நின்று நம்ம மட்டும் சுத்தணும்னு வைங்க, என்ன ஆகும்? முடிஞ்சு போயிரும்ல. காத்தும் நம்மளோட பூமியோட சேர்ந்து நம்மளோட சேர்ந்து எல்லாம் ஒரே மாதிரி சுத்துறோம். அதாவது எப்படி சுத்துறோம் என்று கேட்டால், இதுக்கு மேல உள்ள காத்து என்ன வேகத்தில் சுத்துதோ அந்த வேகத்தில் நம்ம சுத்துறோம். பூமி என்ன வேகத்தில் சுத்து அந்த வேகத்தில் நம்ம சுத்துறோம். பூமியுடைய சுத்துற வேகம், காத்துடைய சுத்துற வேகம், அதுல இருக்கிற நாம் சுத்தக்கூடிய வேகம் எல்லாம் ஒரே வேகம். அதனால நமக்கு ஒண்ணும் தெரியலங்கிறோம்ல. நிறுத்திட்டா என்னவாயிரும்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. அந்த காலத்துல இப்படிதான் சொல்ல முடியும். அதுவே நம்ம வியப்புல போயிடுறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, 42வது அத்தியாயத்துல 32ல இருந்து 35 வரைக்கும், 32, 33, 34, 35 இந்த 4 வசனங்கள்ல தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி அல் ஜவாரி ஃபில் பஹரி கல் ஆலாம், மலைகளை போன்ற பெரும் கப்பல்கள் கடலிலே பிரயாணம் செய்கிறது, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. கப்பல் சாதாரண மலை மாதிரி பெரிய பெரிய கப்பல்களை எல்லாம் நீங்க என்ன செய்றீங்க, கடல்ல செலுத்தி கொண்டு போறீங்க பாத்தீங்களா, அது வந்து அல்லாஹ்வுடைய பெரிய அதிசயத்துல உள்ளது. சின்ன கப்பல் அல்லாஹ் சொல்லல, மலை போன்ற பிரம்மாண்டமான கப்பல் இருக்குல்ல, அமெரிக்கா கப்பல்லாம் வந்துச்சு பாருங்க, அந்த மாதிரி பெருங்கப்பலை பத்தி அல்லாஹ் குறிப்பிடுறான். மலைகளை போன்ற கப்பல்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருப்பது வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல உள்ளதுன்னு சொல்லிவிட்டு, அவன் நாடினால், இறைவன் நினைத்தால், யுஸ்கினு ரீஹ, காற்றை அப்படியே நிறுத்தி விடுவான். காற்றை என்ன செய்வான்? காத்து சேர்ந்து பூமியோட சுத்திக்கிட்டு இருக்குது, பூமியோட சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறது, அப்படியே நில்லுன்னு காற்றை நிறுத்தி விட்டா என்னவாக? ரவாக்கித அலா லஹரிஹி, பூமியிலேயே அப்படியே அது நின்றுவிடும். அடுத்து சொல்றான் யூபி குஹுன்ன, அவற்றை அப்படியே அழித்து விடுவான் அல்லாஹ். அந்த கப்பல்களை நெஞ்சிருவான் அல்லாஹ், அழிச்சு நாசமாக்கி விடுவான். புரியுதா உங்களுக்கு? கப்பல்ல அந்த காத்தை அல்லாஹ் நிப்பாட்டிட்டான்னு சொன்னா உங்களை தூக்கி போடுறது, நீங்க 50 கிலோ இருப்பீங்க, பெரிய மேட்ரு கிடையாது, 100 கிலோ இருப்பீங்க, தூக்கி எரிஞ்சிட்டு போயிடலாம். கப்பல் எவ்வளவு இருக்கு? அதுல ஆயிரக்கணக்கான விமானங்களை நிப்பாட்டுறான், நீச்சல் குளம் வச்சிருக்கிறான், உள்ள பெரிய ஸ்டேடியம் வச்சிருக்கான், தியேட்டர் வச்சிருக்கிறான், வீடு வாசல் வச்சிருக்கிறான், ஒரு ஊரே வச்சிருக்கிறான், ஒரு பெரிய மாவட்டத்தை வச்சிருக்கிறான். இதுல கப்பல்ல அவ்வளவு பெருமாண்டமான கப்பலை கூட காத்தை நிறுத்தி போட்டு அழிச்சு விடுங்கிறான். காத்தையும் பூமியோட ஓட விட்டதுனால நிக்குது, அந்த கப்பலை கூட பெரட்டி எரிஞ்சு போடும். காத்தை நிறுத்தினா கப்பலை அழிச்சு விடுங்கிறான். இவ்வளவு அழகான வார்த்தை வழங்குது உங்களுக்கு. அல்லாஹ் நாடினால் கப்பல் அது மலைகளை போன்று உயரமாக இருக்குமே, அந்த கப்பல்களையே அப்படியே நிறுத்தி காத்தை நிறுத்தி அந்த கப்பல்களை கடலின் முதுகுலை நிறுத்தி வைத்து அழித்து விடுவான் அல்லாஹ். அப்ப அழிச்சு வேணா எப்படி அழிப்பான்? 1670 கிலோமீட்டர் புயலை அந்த கப்பல் சந்திக்கும். நிறுத்தினா புயலை சந்திக்கும், ஓடினாத கப்பல் சந்திக்க நீங்க நினைக்கிறீங்க. காத்து ஓடிக்கிட்டு இருந்தா புயலை சந்திக்காது. காத்து ஓடாம நின்று நீங்க ஓடிக்கிட்டு இருந்தால், கப்பல் ஓடிக்கொண்டிருந்தால், கப்பலோடு சேர்ந்து பூமி ஓடிக்கொண்டிருந்தால் என்னவாயிரும்? பெரும் புயலை நீங்க சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது காத்தை பத்தி, பூமியை பத்தி, சூரியனை பத்தி, ஒவ்வொன்றுடைய ஈர்ப்பு விசைகளை பற்றி எல்லாம் இந்த 2 வசனங்கள்ல 3 வசனங்கள்ல விலகி விடாமல் நான் தான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன், விலகிட்டா எவனாலே அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் கிடையாது, அவ்வளவு பவரோட அது இருக்குன்னு எல்லாம் சொல்றான். பார்க்க முடியாத தூண்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லி காட்டுகிறான். காத்தை அப்படியே நான் நிறுத்திட்டேன்னு வைங்க, அப்ப காத்தை நிறுத்தி விட்டால்னு சொல்வதில் இருந்து அது ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது நல்லா சொல்றான்ல.
காத்தை நான் நிறுத்தி விட்டால்ங்கிற வார்த்தையிலிருந்து என்ன வருது? அது நிறுத்தப்படல, பூமியோட சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது. நீங்க ஓடுற மாதிரி உங்களோட அது ஓடிக்கிட்டே இருக்கிறது. அது நிறுத்தப்படலைங்கிற ஒரு அறிவியலே எல்லாம் சொல்றான். அது நிறுத்தி வைத்து விட்டு அப்படியே அமைதிப்படுத்த நான் நிறுத்தி வைத்து விட்டேன் என்று சொன்னால் அப்படியே கடல் மட்டத்தில் உட்கார்ந்து அது அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு பெரிய அறிவியலையும் எல்லாம் எடுத்து சொல்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கம்.